Hi hello friends, welcome back to Harshiyum naanum. இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ, எல்லோருக்கும் யூஸ்ஃபுல்லாக உள்ள வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது திரிகடுகம் தேநீர் வந்து எப்படி நம்ம குடிக்கணும். இப்போதைக்கு மறுபடியும் நம்மளுக்கு பேண்டமிக் சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகுது. அதை வந்து நம்ம வரத்துக்கு முன்னாடியே எப்படி வந்து நம்ம உடம்பை வந்து நம்ம பாதுகாக்கலாம், எப்படி நோயிலிருந்து விடுபடலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் டேப் பண்ணிக்கோங்க. இதுதான் திரிகடுகம் தேநீர் பவுட்ரு. இது வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணும் கலந்தது தான் திரிகடுகம். இதை வந்து நம்ம கடையில் வாங்கி வீட்டில் வந்து வாணலியில் வறுத்துட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் இது மாதிரி ரெடிமேடாகவே கிடைக்கிது, இதையும் நம்ம வாங்கிக்கலாம். இதில் வந்து இன்னும் சில பொருள்லாம் சேர்த்து அரைச்சிருக்காங்க, அது இன்னுமே நம்மளுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். அது என்னென்ன பொருள் சேர்த்துருக்காங்கன்னா நன்னாரி, சித்தரத்தை, ஓமம், கருஞ்சீரகம், ரோஜா மொக்கு, ஏலம், மல்லி, லவங்கம், மாவாரம் உள்ளிட்ட நிறைய பொருள் இதில் சேர்த்துருக்காங்க. இது வந்து அஞ்சரை பொட்டியின் அற்புதம் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. இது மெயினாக எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா நம்ம நுரையீரல் சளியை வந்து இது வந்து சுத்தமாக வந்து சரி பண்ணிடும். நாள்பட்ட சளி, சைனஸ் பிரச்சனைலாம் இருந்தது அப்படின்னா இதை நீங்கள் டெய்லியுமே வந்து நீங்கள் குடிக்கலாம். எந்த ஒரு பக்க விளைவுமே கிடையாது. சின்ன பிள்ளைங்களும் குடிக்கலாம். வாங்க, அது எந்த அளவு எப்படி செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். எவ்வளவு எடுத்துக்கணும், எவ்வளவு குடிக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். முன்னாடிலாம் தாத்தா பாட்டிங்க வந்து இதை வந்து நம்ம வருஷம் ஃபுல்லாகவே இதை வந்து கை மருந்தாக நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் வளரும் பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இல்லை, எல்லாருக்கும் இருக்கிற ஒரே பிரச்சனை வந்து செரிமான கோளாறு தான். அதை வந்து நம்ம வந்து இந்த திரிகடுகம் தேநீர் டெய்லி குடிக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக வந்து சரியாயிடும். இப்போ நான் அரை டேபிள் ஸ்பூன் வந்து திரிகடுகம் பவுடரை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் டீஸ்பூன்னா ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து 200 ml வந்து தண்ணீர், ஒரு கப்பு. வீட்டில் வந்து ஒரு கிளாஸ் அளவு நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு பாத்திரத்தை வந்து வச்சுட்டு இந்த தண்ணியை வந்து அதில் ஊற்றிடுங்க. இந்த 200 ml தண்ணியை வந்து அப்படியே ஃபுல்லாக நம்ம ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த அரை டேபிள் ஸ்பூன் வந்து திரிகடுகம் பொடியை வந்து இந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். இந்த 200 ml வந்து 100 ml வந்து கம்மியாகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த பவுடரோட ஃபுல் பயனும் வந்து நம்மளுக்கு அந்த தண்ணியில் வந்து இறங்கும். நாள்பட்ட சளி, தொண்டை கமறல், தொண்டை வீக்கம், இருமல்லாம் இருக்கும்போது இது தினசரி 3 வேளையும் நம்ம தேன் அல்லது வெது வெதுப்பான நீரில் வந்து கலந்து குடித்தோம் அப்படின்னா நுரையீரலில் இருக்கும் சளியை வந்து முழுமையாக இது வெளியேற்றிடும். அப்புறம் உடலுக்கு வந்து எதிர்ப்பு சக்தியை வந்து அளிக்கும். இது கபம் போன்ற வாய்வு பிரச்சனையும் வந்து இது நீக்கிடும். காய்ச்சல் இருந்தது அப்படின்னா காய்ச்சலால் வரக்கூடிய தலைவலி, ஒத்த தலைவலி, சைனஸ் தலைவலி எல்லாத்துக்குமே வந்து திரிகடுகம் வந்து பாலில் குழச்சி நம்ம நெத்தியில் வந்து பத்து போட்டோம் அப்படின்னா உடனடியாக இது வந்து சரியாகும். இந்த திரிகடுகத்தோட நன்மைகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ வந்து இப்போ ஒரு கப் தண்ணி வந்து அரை கப்பாக வந்து நல்லா கொதிச்சுட்டு நடு நடுவில் இதுமாரி கிண்டி விட்டுட்டு நல்லா ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இதுக்கு வந்து நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா தேன், இல்லைன்னா கருப்பட்டி இது மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஜீனி ஒயிட் சுகர் வந்து நம்ம சேர்த்துக்க வேண்டாம். அது மாதிரி பாக்கெட் பாலும் சேர்த்துக்காதீங்க. பாலில் கலந்து குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பசும்பாலில் கலந்து குடிக்கலாம். பெஸ்ட்டு வந்து இது மாதிரி வெந்நீரில் கலந்து குடிக்கணும்னா ரொம்பவே நம்மளுக்கு பயன் தரும். இப்போ வந்து சரும நோய்களும் இந்த திரிகடுகம் தேநீரை வந்து தினமும் நம்ம குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா நாளடைவில் வந்து சரியாயிடும். குழந்தைங்களுக்கு வந்து 3 வயசுலேருந்தே அடிக்கடி வந்து சளி பிடிச்சிட்டே இருக்கும். அந்த சளிக்கு வந்து இந்த திரிகடுகம் டீ வந்து ரொம்ப பெஸ்ட்டான மருந்து. நீங்கள் கொடுத்து பாருங்கள். குழந்தைக்கு வந்து அரை டீஸ்பூன், அதாவது பெரியவங்களுக்கு கொடுக்குற அளவோட பாதி அளவு நம்ம எடுத்து இது மாதிரி வெந்நீரில் வந்து நல்லா கொதிக்க விட்டு கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே பலன் தரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம திரிகடுகம் டீ வந்து ரெடி ஆகிட்டு ஃபுல்லாக ஃபில்டர் அவுட் ஆகிட்டு பாருங்கள். 200 ml தண்ணி வந்து 100 ml மாறிட்டு இப்போ நம்மளுக்கு தேன் இல்லை சர்க்கரை எது வேணாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு குடிச்சிக்கலாம். இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு இதை நம்ம டெய்லி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே நம்ம போட்டு குடித்து நம்ம வரத்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு சளி பிடிக்காமல் காய்ச்சல் வராமல் நம்ம உடம்ப வந்து நம்மளே பாதுகாக்கலாம். இதை கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் போட்டு இதை குடித்து பாருங்கள், நல்லாவே பலன் தரும். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு நினைக்காதீங்க. இது நம்ம நார்மல் டீயை விட இந்த டீ வந்து ரொம்பவே சூப்பராக அருமையாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த திரிகடுகம் தேநீரை பற்றிய எல்லா விவரங்களையும் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பயன்பெறட்டும். harshiyum naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பல இயற்கை மருத்துவ வீடியோக்கள் வர இருக்குது. ஏற்கனவே வந்து திரிபலா சூரணத்தின் நன்மைகள் போட்டிருக்கேன், அது நல்லா போயிட்டு இருக்குது. வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.